Hi, hello, good morning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். Happy Tuesday. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறையா விஷயங்கள் நேற்று முடிக்காமல் இருக்கா? இன்கம்ப்ளீட்டாக இருக்கா? ரொம்ப சேடாக இருக்கீங்களா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஓகேங்களா? தைரியமாக இருங்க. ஓகே, எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. இது நடக்கலை அது நடக்கலைன்னு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா, நம்ம நடக்கலை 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 கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. என்ன கஷ்டத்தாலும் நான் பார்த்துக்கிறேன்ற ஒரு பாசிட்டிவ் இதோடு இருங்க. ஓகேங்களா? எதுவுமே நமக்கு நடக்காது. தைரியமாக இருங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைக்கு எல்லாமே நடக்கும். ஒன்றே ஒன்று மட்டும் மறந்துடாதீங்க. திக்கு திசையே தெரியாத கடலில் வர ஒரு கப்பல் வந்து ஒரே ஒரு அந்த லைட்டை பார்த்துட்டு வருது இல்லையா? அந்த லைட்டை பார்த்துட்டு அந்த கரையை வருது இல்லையா? அதே மாதிரி தான் உங்கள் நம்பிக்கைன்ற அந்த லைட்டை மட்டும் விட்டுறாதீங்க. அந்த லைட்டை மட்டும் பார்த்துக்கிட்டு அதை மட்டும் ஹோல்ட் பண்ணிட்டு நீங்கள் போராடிட்டே இருங்க. லைஃப்பில் எப்போவுமே உங்களுக்கு சக்ஸஸ் தான் வரும். உங்களுக்கு எப்போவுமே அச்சீவ் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? கஷ்டங்கள் இருக்கட்டும், வேதனைகள் இருக்கட்டும், அது இல்லாத வாழ்க்கையே இல்லை. அது இருந்தால் தான் வாழ்க்கையே ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். ஒன்றுமே இல்லாத வாழ்க்கை என்ன இருக்குது? எல்லாருக்கிட்டையும் கஷ்டம் இருக்குது. பணம் இருக்கிறவன்ட்டையும் கஷ்டம் இருக்குது, பணம் இல்லாதவன்ட்டையும் கஷ்டம் இருக்குது. புரியுதுங்களா? ஏதாவது ஒரு விதத்தில் கஷ்டங்கள் இருந்துட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? அதுலேருந்து நம்ம எப்படி வெளியே வரோன்றதை மட்டும் நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ நம்ம லைஃப் எப்பவுமே என்ன பண்ணணும், அந்த லைட் ஹவுஸ் மாதிரியே எப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்பிக்கைன்ற அந்த லைட் ஹவுஸை நம்ம விட்டுறக்கூடாது. ஓகே, இன்னைக்கு என்ன பற்றி பேச போறோம்னா, இது ஆண்களுக்கும் யூஸ் ஆகிற விஷயம் தான், பெண்களுக்கும் யூஸ் ஆகுறதா. ஆனால் இது எல்லாமே அபவ் 40 ப்ளஸ்க்குள்ள ஒரு விஷயம். பட் அடல்ட் கண்டென்ட்டான்னு கேட்டுறாதீங்க, அதெல்லாம் கிடையாதுப்பா. என்கிட்ட நிறைய பேர் கேட்குறீங்க, மர்சிமா 40 வயசுக்கு மேலே திருமண உறவுக்குள்ளே போகிறதோ ஆறு ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறதோ சேஃபா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? என்னை பொறுத்த மட்டுக்கு அது நம்ம பார்க்குற பார்வையில தான் இருக்குன்னு சொல்லுவேன். சரிங்களா? சேஃபா சேஃப் இல்லையான்றது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் ஒரு சிலர்கிட்ட பேசி நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா 40 வயசு வரைக்கும் ஒரு ஆணோ பெண்ணோ நம்முடைய வாழ்க்கை முறை வேற மாதிரி இருக்கும். நம்ம ஒரு இண்டிபெண்ட் லைஃப் வாழ்ந்திருக்கலாம், இல்லது ஒரு திருமண பந்தத்திலிருந்து நம்ம பிரிஞ்சிருக்கலாம், இல்லைன்னா ஒரு நமக்குள்ள ஒரு உறவுகளை இழந்திருக்கலாம். சிலர் குடும்பத்துக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை முழுசுமே அர்ப்பணிச்சுட்டு குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் செட்டில் பண்ணி வச்சுட்டு அந்த 40 வயசு வரைக்கும் தனிமையிலேயே வாழ்ந்திருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ், அவங்களுக்குன்னு சில சட்டத்திட்டங்கள் இருக்கும். அவங்க அப்படிதான் இருப்பாங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல, ஜாலியாக இருப்பாங்க. சிலர் ரொம்ப சீரியஸான இருப்பாங்க. ரொம்ப சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கடவுள் பக்தி அந்த மாதிரி இதில் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருப்பாங்க. ஸோ அப்போ அது என்னன்றதை நம்ம யோசிக்கிறோம். அப்போ நம்ம ஒரு ஆணோ பெண்ணோ கிட்ட பழகும்போது முதல்ல இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம ஷேர் பண்ணணும். நான் வந்து முதல்ல நம்ம அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம், முதல்ல நம்ம பர்சனலாக யோசிக்க வேண்டிய விஷயம், நான் தனிப்பட்ட முறையில் இப்படி வாழ்ந்திருக்கேன், என்னுடைய லைஃப் ஸ்டைல் இது, இது என் கூட வர பார்ட்னர் இதை அக்செப்ட் பண்ணுவாங்களா, இல்லை அவங்களுக்காக நான் என்ன சேஞ்ச் பண்ண முடியுமா, இதை முதல்ல யோசிக்க கற்றுக்கணும். சரிங்களா? பெண்கள்லாம் எப்படின்னா ஒரு 40 வயசுக்கு மேலே ஆகும்போது அவங்களுக்கு உடல் ரீதியான மாற்றங்கள் வரும்பொழுது ஒரு துணை அவங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ கணவன் மனைவி ஒன்றா இருக்கும் பொழுது ஓகே, அது இல்லாத பொழுது ஒரு துணை தேவைப்படும். நான் ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பை சொல்லலைங்க, நான் அந்த மாதிரி விஷயங்களை பற்றி பேச மாட்டேன். ஸோ அதனால் அதை பற்றி சொல்ல, மனம் சார்ந்த உணர்வுக்கு ஒரு துணை நமக்கு தேவைப்படும். அப்படி இருக்கும்போது அந்த பெண்கள் ரொம்ப உடைஞ்சு போய் ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் ஒரு ஆண் வந்து பழகும்போது நம்ம என்ன பண்ணிடுறோம், எதையுமே யோசிக்காம அவங்க கிட்ட ஒரு க்ளோஸ் ஆயிரும் இல்லையா? இதனால வர கான்சிக்வன்சஸ் என்ன, இதனால நம்ம சொசைட்டியில நம்மளால நம்ம குடும்பத்துக்கு எதுவும் ஒரு பாதிப்பு வருதா, இல்லை நமக்கு ஒருவேளை குழந்தைகள் இருந்தா அந்த குழந்தைகளுக்கு நம்மளால எதுவும் பாதிப்பு வருதா, அதை எதையுமே நம்ம யோசிக்க மாட்டோம். அந்த எமோஷனல் பாண்டில் டக்குன்னு பழகிடுவோம். கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ண, அந்த உறவு எப்படிப்பட்டதுன்னே நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு நம்பிக்கையில பழகின பிறகு அந்த உறவு நம்மளை விட்டுட்டு ஒரு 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 சார்ட் ஆஃப் பீரியட், அதோடைய தேவை முடிஞ்ச பிறகு, ஏதோ ஒரு தேவை முடிஞ்ச பிறகு அவங்க என்ன பண்றாங்க, நம்மளை விட்டு போகும்பொழுது அதை நம்மளால ஏற்றுக்க முடியாத அளவுக்கு ஒரு பாரம் வந்துடும். இது சம்டைம்ஸ் ஆண்களுக்கும் இருக்கு, சரியா? பெண்களை மட்டும் சொல்ல மாட்டேன், ஆண்களுக்கும் இருக்கு. ஏன்னா சில உறவுகள் நம்ம கிட்ட வரும்பொழுது பார்த்தா ஒன்று நம்மளுடைய அழகை பார்த்து வரலாம், இல்லை நமக்குள்ள ஃபேம், இந்த சொசைட்டியில் நமக்குள்ள ஃபேம் என்னன்றதை அதை பார்த்து வரலாம். சிலர் வந்து நமக்குள்ள உள்ள சொத்து எவ்வளோ இருக்குது, இவ்வளோ ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்க, இவ்வளோ ரிச் லைஃப்ல இருக்காங்க, ஸோ அந்த மாதிரி நினச்சிட்டு நம்ம மேலே ஒரு ஃபேக் லவ் காட்டலாம். ரொம்ப நம்ம மேலே ஒரு ஃபேக்கான கேர் காமிச்சு இந்த உலகத்தில் என்ன தவிர உன்னை நேசிக்க யாருமே இல்லைன்ற மாதிரி ஒரு மாதிரி ஒரு இல்யூஷன் நமக்குள்ள கிரியேட் பண்ணிடுவாங்க நம்மளை சுற்றி. அதான் என்ன சொல்ல, ஒரு மாய வலை நம்ம கிரியேட் பண்ண, நம்மளும் என்ன பண்ணுவோம், அந்த அன்புக்கு மயங்கி நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம இழந்துருவோம். அவங்க மேலே உள்ள அன்பு மட்டும் தான் நமக்கு வெறித்தனமாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்கள நம்ம முதல்ல யோசிக்கணும். ஏன்னா அவங்களாம் வந்து ஒரு சார்ட் ஆஃப் பீரியடில் தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு உறவுக்குள்ளே போகும்பொழுது முதல்ல ஒரு ஆணோ பெண்ணோ ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் உட்காந்து முதல்ல பேசணும். என்னுடைய லைஃப் ஸ்டைல் இவ்வளோ, நான் தனிப்பட்டு நான் வாழ்ந்தப்போ நானே எனக்கு ராஜா, நானே எனக்கு மந்திரின்ற மாதிரி வாழ்ந்துட்டேன். பெண்களாக இருந்தால் என்னுடைய எம்பையருக்கு நான் தான் ஒரு குயினாக வாழ்ந்திருக்கேன், யாருமே என்ன கேள்வி கேட்க முடியாது, நான் இப்படி வாழ்ந்தவன். உன்னுடைய கேரக்டர் என்ன, நீ உன் கூட பழகினா எனக்கு இந்த இந்த விஷயங்கள் சப்போர்ட்டிவாக இருக்குமா, நான் எனக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு உறவாக இது இருக்குமான்றதை நம்ம பேச கற்றுக்கணும். முதல்ல வந்து ஃபினான்ஷியலாக நம்ம பேசணும். இப்போ எனக்கு இவ்வளோ இவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா திருமண பந்தங்கள் முடிஞ்சு அவங்களுக்கு குழந்தைகள் இருப்பாங்க. அந்த குழந்தைகள்கிட்ட குழந்தைகளுடைய படிப்பு செலவு, எதிர்கால செலவு, திருமண செலவு, இதெல்லாம் வந்து நம்ம முதல்ல என்ன பண்ணணும், பேசணும் நம்ம பார்ட்னர் கிட்ட. அதை பற்றி பேசி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது, இது ஓகேவா உங்களுக்கு நம்ம பேசணும். இது மட்டும் இல்லாமல் கடந்த காலத்தில் நமக்கு ஏதும் கசப்பான அனுபவங்கள், இந்த வயது வரைக்கும் நம்ம திருமணம் நடக்காமல் இருக்கிறதுக்கு சில கசப்பான அனுபவங்கள் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை எது சொல்லக்கூடியதோ அந்த விஷயங்களை நம்ம கண்டிப்பாக நம்ம பார்ட்னர்கிட்ட நம்ம ஷேர் பண்ணணும். அதை மறைக்கவே கூடாது. நாளை பின்ன நம்ம குடும்பத்திலையோ எவனோ ஒருத்தர் நீங்கள் நல்லா வாழும்போது அது சொல்றதுக்குனே ஒருத்தவங்க வருவாங்க. ஸோ ஏதோ ஒன்று சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லி மேலோட்டமாவது அந்தந்த விஷயங்களை சொல்லுவோம், இன்டெப்த்தாக போகக்கூடாது. ஒரு சைட் பார்ட்னர் சொல்லுவாங்க, இல்லைம்மா எனக்கு பாஸ்டெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் ஆனால் அது நம்பாதீங்க. அது ஒரு டைம் ஆஃப் பீரியட் வரும்போது நீ இதை சொன்னியா அப்படின்னு நம்மக்கிட்ட அதே ஆணோ பெண்ணோ கேள்வி கேட்பாங்க. ஸோ ஒரு சார்ட் ஆஃப் the விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். அது ஒரு மேலோட்டமாக சொல்லிடுங்க.
அதுக்கப்புறம் உடல் ரீதியான நமக்கு ஏதோ ஒரு பாதிப்புகள் இருக்குது. ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து பிபி இருக்கலாம், சுகர் இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். எனக்கு உடல் ரீதியான இந்த இஷ்யூஸ்லாம் இருக்குது, ஸோ இதை நம்ம பார்த்துப்போமா, நம்ம ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துப்போமான்றதை சொல்லணும். ஏன்னா ஃபிசிக்கல் ரிலேஷன் விட மன ரீதியான உணர்வு தான் நமக்கு ரொம்ப தேவை இந்த டைமில். ஏன்னா பெண்களுக்கெல்லாம் 40 வயசுக்கு மேலே அந்த மெனோபாஸ்னு ஒரு பீரியட் வரும்போது அந்த ஒரு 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 என்ன சொல்ல ஒரு ஒரு ஷோல்டர் வேணும்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி உணர்வுகள் இருக்கிற பெண்கள் எல்லாம் வந்து என்னன்னா இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப தெளிவாக பேசணும். அதை விட்டு பேசாமல் ஏதோ ஒரு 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 ஆண் பார்க்க சும்மா செம்மையாக இருக்கான், அழகாக இருக்கான், அதனால அவன் நமக்கு பார்ட்னராக இருந்தால் சூப்பராக இருக்கும்லாம் போகக்கூடாது. அது டீனேஜ் வயசு, இந்த வயசில் நமக்கு அந்த மாதிரி ஒரு உணர்வுக்குள்ளே போகக்கூடாது. அதே மாதிரி பெண்ணு ரொம்ப அழகாக இருக்கா, இவ நமக்கு பார்ட்னராக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படி ஒரு ஆணும் நினைக்கக்கூடாது. ஏன்னா ஒரு 40 வயதுக்கு மேலேனா ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு நமக்கு புரிஞ்சுக்கிற அறிவு இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கடந்து வந்திருப்போம், நல்லது கெட்டது இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துருப்போம். அப்போ நமக்கு எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ற அளவுக்கு சென்ஸ் நமக்கு இருக்கு. அதை நம்ம மறந்துடக்கூடாது. இல்லைன்னா அன்வான்ட் ட்ராப்ல போய் நம்ம மாட்டிப்போம். இது எல்லாத்த விட நம்ம ஒரு உறவுக்குள்ள போகும்போது நம்ம பெற்ற நம்மளுடைய பிள்ளைகள் ஒரு வேளை இருக்கலாம். அந்த பிள்ளைகளுக்கு நமக்கு ஒரு 40 42 வயசு ஆகும்போது அந்த குழந்தைகளுக்கு வந்து என்ன இருக்கும் வயசு, ஒரு 15 வயசுக்கு மேலே தான் இருக்கும். அந்த மாதிரி உள்ள குழந்தைகள்கிட்ட நம்ம உட்கார வச்சு முதல்ல ஒரு தாயோ தகப்பனோ அந்த குழந்தைகிட்ட பேசணும். அதாவது இந்த உறவுக்குள்ள போறவங்க முதல்ல பேசணும். இந்த மாதிரி நான் ஒரு உறவுக்குள்ள போக போறேமா, உனக்கு ஓகேவா, உன்னுடைய சொசைட்டிக்குள்ள நீ கம்ஃபர்டபுளா ஃபேஸ் பண்ணுவியா, இல்லை மம்மிக்கோ டேடிக்கோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கு, நான் தனிமையா இருக்கேன், நாளைக்கு நீங்க ஒரு எஜுகேஷனோ இல்லை ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே போயிட்டீங்கன்னா நாங்க தனியா இருப்போம், நான் ஒரு உறவை பார்க்குறேன்னு சொல்லி நீங்க பேசணும். அந்த குழந்தையோட எண்ணங்களை நீங்க கேட்கணும். அதே மாதிரி அந்த பார்ட்னர் யாரோ அந்த அவரையும் கூட்டிட்டு வந்து அந்த குழந்தையோட பேச வைக்கணும். பேச வச்சு அதுங்களை ரெண்டு பேரும் புரிதல் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதை மறந்துடக்கூடாது நீங்க, புரியுதுங்களா? முதல்ல பேச வச்சு பழக வச்ச பிறகுதான் நீங்க ஒரு பந்தத்துக்குள்ள போகணும். சும்மா அவங்க கேடு கேட்டால் பரவாயில்ல, நான் என் வாழ்க்கை தான் முக்கியம்னு செல்ஃபிஷாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நாளைக்கு பாதிப்பு உங்களை தான் உண்டாக்கும். அதே மாதிரி நீங்க சூஸ் பண்ற பார்ட்னர் எப்பவுமே ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி நம் குழந்தைகளுக்கு பாதுகாப்பானவர்களா, அதாவது இவங்க என் பிள்ளை கூட இருந்தாங்கன்னா என் பிள்ளைங்க பாதுகாப்பாக உணர்வாங்கன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகணும். சில பேர் வந்து சிலர் திருமணம் பண்ண பிறகு அவங்களால அந்த பெண் குழந்தைகளுக்கு எத்தனையோ ஆபத்துகள் வர்றதை நம்ம படிச்சிருக்கோம். நம்ம அதெல்லாம் மைண்டில் வச்சுக்கணும். நான் எல்லாருக்கும் சொல்ல என்னன்னா, உறவுகள் தேவைதான். நான் உறவுகள் இல்லைன்னு தேவையில்லைன்னு சொல்ல மாட்டேன். உறவுகள் தேவைதான். பட் அந்த உறவுகளுக்குள்ள எப்படி போகணுன்றதை நம்ம யோசிச்சுட்டு தான் முடிவெடுக்கணும். எடுத்தோம் கவுத்தோன்னு உள்ள ஒரு வாழ்க்கைக்குள்ளே போயிடக்கூடாது. டீனேஜ் வயசுல நம்ம ஒரு பிரிவு பிரிஞ்சாலும் அதை ஏற்றுக்கிற ஒரு மனப்பக்குவம் இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து நம்முடைய காரியங்களை பார்ப்போம். ஆனால் அபோவ் 40க்கு மேலே போது நம்ம ரொம்ப வேலைகளெல்லாம் செஞ்சு ஓய்ந்து போய் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். நம்மளுடைய ஃபங்க்ஷன்லாம் கொஞ்சம் ஸ்லோவாகிற சமயமாக இருக்கும். அந்த சமயம் திருப்பி ஒரு தவறான ஒரு வாழ்க்கைக்குள்ளேயோ தவறான ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளேயோ போயிட்டு நம்முடைய வாழ்க்கையோ நம்முடைய வந்து சமாதானத்தையோ நம்ம இழந்துடக்கூடாது. நம்ம இன்னர் பீஸ் இழந்துடக்கூடாது. ஸோ ஒரு உறவு வருதுன்னா அந்த உறவால் நமக்கு சந்தோஷம் வரணும். நம்ம கடைசி வரைக்கும் நம்ம கை கோத்து வாழ்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், ஒரு ஆணையோ பெண்ணையோ பார்க்கும்போது அவங்களுக்கு வேற ஒரு குடும்பம் இருக்கான்னு யோசிக்கணும். இன்னொருத்தருடைய மனைவியை நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இன்னொருத்தருடைய கணவரை உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பார்ட்னராக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவங்க ஒரு வேளை பிரிஞ்சுட்டாங்களா, டிவோர்ஸ் வாங்கிட்டாங்களா, அது என்னன்றதை கேட்டு முதல்ல ஆலோசிச்சுட்டு தான் பண்ணணும். சும்மா அவங்கள பார்த்துட்டு அவங்க மேலே ஒரு அட்ராக்ஷன், அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கும், நீங்கள் காட்டுற கில்மா அந்த மாதிரி வேலையெல்லாம் காமிச்சு அவங்கள கவர் பண்ணி போட்டுட்டு உங்கள் வாழ்க்கையை, உங்கள் குடும்ப வாழ்க்கையை உள்ள உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களே கதற வைக்காதீங்க. சரியா? அது நல்லா இருக்காது. ஸோ எந்த ஒரு வாழ்க்கைக்குள்ளேயும் போகும்போது ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் போகணும்னு நினைங்க. ஸோ திருமண பந்தம் முறிஞ்சவங்க இல்லை ஒரு வாழ்க்கையில திருமணமே பண்ணாமல் இருக்கிறவங்க இன்னொருத்தர் கூட பழகலாம், பேசலாம், சந்தோஷமா இருக்கலாம். அது நீங்க அவங்கவுங்க கூட பேசி பழகிறத பொறுத்து. அது உங்களுக்கு தேவையா இருந்தா மட்டும்தான் அந்த உறவுகளை நீங்க கொண்டு போகணும். அது தேவையில்லைன்னா அந்த உறவு தேவையில்லை. தனிமையாவே அழகா வாழலாம்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு சாய்ஸ் தான். அது எல்லாருக்கும் கட்டாயம் கிடையாது. தனிமையா வாழ முடியாதுன்றவங்க தேவையா ஒரு உறவுன்றதை பார்த்துட்டு எப்பவுமே பழக கத்துக்கோங்க. புரியுதுங்களா? இல்லீகல் relationship வேற, லிவிங் டுகெதர் வேற, அதை மறந்துடாதீங்க. இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ன்றது இன்னொருத்தருடைய கணவனையோ இன்னொருத்தருடைய மனைவியோ வந்துட்டு நம்ம கூட உறவுக்குள்ள வச்சுக்கிறது. ஆனா அதுதான் இல்லீகல் relationship. லிவிங் டுகெதர்னா ரெண்டு பேர் பிரிஞ்சவங்க, குடும்பமே இல்லாம தனியா வாழ்றவங்க, ரெண்டு பேர் ஒன்னா மனசு ஒத்து, ஆனா திருமண பந்தம் பண்ணிக்காம ஒத்து வாழ்ந்துட்டு உனக்குன்னா எனக்கு நீன்ற மாதிரி வாழ்றது பேர் தான் லிவிங் டுகெதர். அதுதான், புரியுதா? இந்த மாதிரி இல்லீகல் relationship எல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணாது சொசைட்டி. ஓகேங்களா? அது ஞாபகத்துல வச்சுக்கோ. அதை நீங்க பப்ளிக்கா கொண்டு வந்தீங்கன்னா சொசைட்டி அதை அங்கீகரிச்சுக்காது, கண்டிப்பா அதை அகேன்ஸ்டாக தான் ஆகும். அதனால உங்க பிள்ளைகளுடைய லைஃப், உங்களை சுத்தி உள்ள கம்யூனிட்டி, உங்களுடைய சொசைட்டி எல்லாத்துக்கும் பாதிப்பு வந்துட்டு தான் இருக்கும். ஸோ எல்லாருக்கும் நான் சொல்றேன் என்னன்னா, உறவுகள் தேவையான்னு பாருங்க. உறவுகள் நல்ல விஷயம். அந்த உறவுகள் ஒரு தொடர்கதையா இருக்கணும். புரியுதா? மறுபடியும் ஏதோ ஒரு 40 வயசு வரைக்கும் சுதந்திரமா வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் போய் ஏதோ ஒரு குள்ள மாட்டி ஒரு பாரத்தை சுமந்துக்கிட்டு வாழாதீங்க. சந்தோஷமான உறவுகளை தேர்ந்தெடுத்து சந்தோஷம். லைஃப் பார்ட்னர்னா என்னோட பாதி, அந்த பார்ட்னர் எனக்கு நல்லவரா இருப்பாரா, எனக்கு அவர் ஏற்றவரா இருப்பாரா, நான் வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டங்களை தாங்கி வந்திருக்கேன், இனிமேல் எனக்கு ஒரு கஷ்டம் இல்லாத ஒரு சந்தோஷமான ஒரு உறவை கொடுப்பாரான்னு யோசிச்சு பார்த்துட்டு ஒரு குடும்ப வாழ்க்கையெல்லாம் தொடங்குங்க. இது என்னுடைய கருத்து. என்கிட்ட கேட்ட கருத்துக்களை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். இதுல ஏதேனும் உங்க கருத்து இருந்தா கண்டிப்பா சொல்லுங்க. இன்னைக்கு முடிஞ்சா 4 மணி லைவ்ல சந்திக்கலாம், பேசலாம். ஓகேங்களா? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். சந்தோஷமா இருங்க. என்ன விஷயம்னாலும் லைஃப்ல பாத்துக்கலான்ற மனநிலைமையை மட்டும் விட்டுறாதீங்க. தைரியமா இருங்க. ஓகேங்களா? Bye. Love you all.